உங்களுக்கு பச்சை திராட்சைனா ரொம்ப பிடிக்குமா? ஆனா கடைசியா அதை எப்போ சாப்பிட்டீங்க அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ப்ளீஸ் இனிமே இதை பார்த்தா அடிக்கடி வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா இது உடலுக்கு அவ்வளோ பலன்களை கொடுக்கக்கூடியது. ஆமாங்க, நம்ம இந்த வீடியோவில் பச்சை திராட்சை சாப்பிட்றதுனால நம் உடலுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்த பச்சை திராட்சை நமது உடலுக்கு பல்வேறு வழிகளில் நன்மை பயக்கிறது. குறிப்பாக குளிர்காலத்தில் இவற்றை உட்கொள்வது மிகவும் நல்லது. பச்சை திராட்சை சாப்பிடுவதனால் கிடைக்கும் 7 முக்கிய நன்மைகளை பற்றி தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போறேன். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. பச்சை திராட்சையில் விட்டமின் சி அதிக அளவில் உள்ளது. இது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவுகிறது. குளிர்காலத்தில் ஏற்படும் சளி, காய்ச்சல் போன்ற நோய்களை எதிர்த்து போராடவும் உடல் சோர்வை நீக்கவும் இது உதவுகிறது. விட்டமின் சி ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்டாக செயல்பட்டு உடலை தீங்கு விளைவிக்கும் கிருமிகளிடமிருந்து பாதுகாக்கிறது. இரத்த உறைதலை கட்டுப்படுத்துகிறது. பச்சை திராட்சையில் விட்டமின் கே நிறைந்துள்ளது. இது இரத்த உறைதலுக்கு அவசியமான ஒரு ஊட்டச்சத்து ஆகும். காயங்கள் ஏற்படும் போது இரத்தம் உறைந்து இரத்தப்போக்கு கட்டுப்படுத்த விட்டமின் கே உதவுகிறது. மேலும் இது எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கும் முக்கிய பங்காற்றுகிறது. புற்றுநோயை எதிர்த்து போராடும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள். பச்சை திராட்சையில் பிளவனாய்டுகள் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிக அளவில் உள்ளன. இவை உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை நடுநிலை ஆக்கி செல்களுக்கு ஏற்படும் சேதத்தை தடுக்கின்றன. இதன் மூலம் புற்றுநோய் மற்றும் பிற நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைக்க முடியும். எடை இழப்புக்கு உதவுகிறது. நார்ச்சத்து மற்றும் நீர்ச்சத்து பச்சை திராட்சையில் அதிகம் உள்ளது. மேலும் கலோரிகள் குறைவாக இருப்பதால் எடையை குறைக்க விரும்புவோருக்கு இது ஒரு சிறந்த உணவு. நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்துகிறது மற்றும் நீண்ட நேரம் வயிறு நிறைந்த உணர்வை தருகிறது. சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. பச்சை திராட்சையில் உள்ள விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்திற்கு புத்துணர்ச்சி அளிக்க உதவுகின்றன. அவை ஃப்ரீ ரேடிக்கல்கள் மற்றும் புற ஊதா கதிர்வீச்சில் இருந்து சருமத்தை பாதுகாத்து இளமையான தோற்றத்தை பராமரிக்க உதவுகின்றன. மேலும் சருமத்தில் ஏற்படும் சுருக்கங்கள் மற்றும் கரும்புள்ளிகளை குறைக்கவும் இது உதவுகிறது.
கல்லீரல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. சமீபத்திய ஆய்வுகள் பச்சை திராட்சை கல்லீரல் ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும் என்று கூறுகின்றன. குறிப்பாக திராட்சை தோல் மற்றும் விதைகளில் உள்ள சில கலவைகள் கல்லீரல் பிரச்சனைகளின் அறிகுறிகளை குறைக்க உதவும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. பச்சை திராட்சையில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. மேலும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கின்றன. இது இதய தசையை வலுப்படுத்தி இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. ஆகவே பச்சை திராட்சையை உங்கள் உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் மேலே கூறப்பட்ட பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை நீங்கள் பெறலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.